Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் சேகரம் ஆபத்தார்பட்டி பசுவாக்கி பாலாவரது மொழி காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாநகரை சேர்ந்த திவாகர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சிவகங்கை மாநகரை சேர்ந்த அன்பு அண்ணன் திவாகர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆபத்தப்பட்டி ராதா மொபைல் சங்க நாணயம் ரியல் காலை உரிமையாளர் ரோலக்ஸ் காலை ரோலக்ஸ் காலை உரிமையாளர் சார்பாக ஐநூறு, சென்னை மீனா மெடிக்கல் வேல் பார்மசி சார்பாக ஆயிரம், பனையம்பட்டி வேல் பார்மசி சார்பாக ஐநூறு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஈரோடு மொபைல் சார்பாக கட்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் அக்னி ஸ்டுடியோ ஒக்கூர் கேசர் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் மேலமங்கலம் முரளிதரன் வழக்கறிஞர் சார்பாக ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆபத் சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் சேகரம் ஆபத்தனப்பட்டி பசுமைக்கு பாலாவரது முனிகாலை ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கி பரிசுத்தவை வென்றே தேவர் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆடல் வட்டகை நாடு வடமாடு புகழ் மேலமங்கலம் அரவிந்தன் சார்பாக எல்இடி டிவி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகள் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த மேலமங்கலம் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? மாடுபிடி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிட
வரம்புள்ள ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஒழிந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த மேல மங்கள மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஈடு மொபைல் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் அக்னி ஸ்டூடியோவுக்கு சார்பாக கேசர் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலமங்கலம் முரளி வழக்கறிஞர் சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆறு வட்டகை ஆறு வடமாடு முதல் வி ஓ அரவிந்த் சார்பாக எல்இடி டிவி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பதற்கு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாநகரை சேர்ந்த அன்பு அண்ணன் திவாகர் அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக முன்னாடி ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அண்ணன் நடந்து அஞ்சு வகை கொட்டு வைத்து வயிற்றுக்குள் நிறுத்தி கொம்புக்கு இணை தேடா உறைந்த வட்டத்திலே நடுக்கள் பதித்து ஆடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் சேரம் ஆபத்தார்பட்டி பசுநோக்கி பாலா அவரது மொழி காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுகை தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொருத்தி என்று பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
பெண்கள் உலகிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
மேலமங்கல மண்ணிலே எழுபது பெண்களின் குலவை சத்தமா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
அளவில் நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
பெண்கள் உணவகிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் நாடு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
அதை கருஞ்சி வலையை பற்றி கேவிபி இணைந்த கைகள் வர்றீங்களா இல்லையா? உங்களுக்கு இறுதி அழைப்பு. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈர குலைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னாம் சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியாம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கல மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மொட்டை கோபுரத்திலிருந்து கோவில் காலையுடைய நினைவு நாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த நாட்டிற்கு மேலொரு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன வயதான கோட்டை நாடு சந்தி வீரர்கள் வீரர்கள் சார்பாக ஒன்று இரண்டு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் அலங்கரிக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் சேரம் ஆபத்தாரப்பட்டி பசுமோக்கி பாலா அவர்களது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொதிகை தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்க என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் விரித்து
உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வெள்ளிக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறுத்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று
ஆரம்பத்திரப்பட்டி வேல் பார்மசி சார்பாக பழமை சார்பாக ஆயிரத்தி ஏழு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கப்படுகின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்?
கை தட்டுங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் சேகரம் மாமாத்திரப்பட்டி பசுமைக்கு பாலா அவரது முனி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்குடி தோட்டா நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் இளைஞர் எழுச்சி நாயகர் அருமைக்குரிய மாமா நாட்டரசன் கோட்டை கே ஆர் எல் மாரிமுத்து அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். கையோடு புடிச்சு குட்டியாங்க, கருப்பு கண்ணாடி போட்டுருக்காரு, கண்ணு தெரியான்னு பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். வடமஞ்சுவிரட்டிற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் நாட்டரசன் கோட்டை இல்ல இல்ல பாகனேரி கே ஆர் எல் மாரிமுத்து அவர்களை விழா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்ற மேலமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
அஞ்சு அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கள் நிலைநிறுத்தி கொம்புக்குள் இறை தேடா உறைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் வடமஞ்சு விரட்டிற்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை மற்றும் கே ஆர் எல் மாரிமுத்து மாமா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை டாக்டர் டாக்டர் மாரிமுத்து அவர்களுக்கு சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள். காவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்க இளைஞனுக்கு காலை ஒன்பது கண்ணியின் கைகளை விட பெரியதல்ல.
ஆரிமுத்து மாமா இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ்கட்டி அணைக்க இது ஒன்றும் உதவி என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுகை தோட்டம் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலை. தம்பி ஜம்படிக்கூடாது. மஞ்சள் துண்டு சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுபா நாச்சியார் அமர்ந்த காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கரிஞ்சி வளையப்பட்டி கேவிபி இணைந்த கைகள் விரைந்து ஆடுகளை
ரெண்டு பேருமே முன்னாடி வந்துருங்க. மாடு அறிவிச்சாச்சுன்னா கிட்டத்தட்ட வச்சுருங்க. எந்த மாடு வருதோ உள்ள இறக்கிடுவேன். சுற்றி அறிவிச்சாச்சுன்னா பக்கத்துல மாடு டீம்லாம் வந்துருவாங்க. யாரு முன்னாடி வரீங்களோ உள்ள இறக்கி விட்டுருவேன்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால சொந்தவோர் மண்ணில் ஈரம் குறையாது என்பதற்கு இணங்கா
ஸ்ரீ மொட்ட கோபுரத்தை மண்ணுதான் எங்க ஊரு, அந்த
அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து ஓடி கீழுமாறு பக்கத்து ஊரு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் பார் ஃபைவ் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள்,
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அவர் சொல்ற மாதிரி கத்தாம இருந்தோம்னா நெஞ்சு வலிக்காது, பேசாம இரு. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரங்கள் வெல்வது யார், பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? போன வருஷத்துல இருந்து குலவோட தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால சும்மா இரு.
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்கள் விழுந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
பெண்கள் குரலடித்தால் காலை சதுராடு.
ஆண்கள் விசாரித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை விடுப்பார்கள்.
பெண்களது பெண்களின் குரவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. உள்ள போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
அறிவுமிக்க வீரர்களா? நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ கடைசி மூன்று நிமிடம்.
முடியும் என்பது கோழைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் எக்களமும் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களம் இல்லை. இது வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாரோ, வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தாரோ. வீரம் ஒரு சேரா வெற்றி பெறுவதற்கு காலங்கள் இழந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படிப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
நாளை வரலாறு.
படிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரங்கள் கூடிக்கொண்டே இருக்கிறது. கடைசி கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
யார்?
உள்ள போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
துடிப்பான காலையா, சீட்டி அடியுங்க, இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
நாடகம் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தியவா?
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
உற்சாகப்படுத்தினார்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்கப் போவது யாரு?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் சேகரம் ஆவட்டப்பட்டி பசுமேக்கி பாலாவரவ முனி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிவகங்கை மாவட்டம் இரவு சார்பாக இந்த மாட்டிற்கு கட்டி விளையாட காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.